அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வந்துட்டு நியூமராலஜி பவிஷ்யம் ஏஜ் வைஸில் சொல்ல போகிறேன். இன்றைக்கி டேட் வந்துட்டு பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. அந்த சிவபெருமானனுடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் எல்லாருக்கும் இருக்கட்டும்னு வேண்டிக்கிறேன். இன்றைக்கி வந்து சைக்கிக் ஒம்பது, டெஸ்டினி வந்து எட்டு. நாள் நல்லா இல்லை, நம்பர்ஸ் not good combination. அப்படி இருக்கும்போது ஒன் டு டுவெண்ட்டி ஃபைவ் யாருக்கெல்லாம் நல்லா இருக்குது இன்றைக்கி நாள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன் டு டுவெண்ட்டி ஃபைவ் ஏஜில் இருக்கவங்கள பார்த்தோம்னா டூ த்ரீ ஃபைவ் சிக்ஸ் இந்த நாலு நம்பரில் இருக்கவங்களுக்கு இன்றைக்கி நாள் நல்லா அமைஞ்சிருக்கு. அந்த சைக்கிக் டெஸ்டினிக்கு அப்பாற்பட்ட நம்பர்கள் அப்படின்னா இந்த நாலு பேருக்கும் இன்றைக்கி ரொம்பவுமே அற்புதமாக இருக்குது. அதே போல் twenty five to fifty age உள்ளவங்களுக்கு யாருக்கெல்லாம் நல்ல நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவங்களுக்கு கூட டூ த்ரீ ஃபைவ் சிக்ஸ் இந்த ஃபோர் நம்பரில் பிறந்தவங்களுக்கு தான் ரொம்ப இன்றைக்கி நாள் நல்லா இருக்குது. மற்றவங்க யாருக்குமே நாள் நல்லா இல்லை. இந்த நாள் நல்லா இருக்கவங்க உங்களுடைய காரியெல்லாம் வந்துட்டு சக்ஸஸ் ஆகக்கூடிய அந்த அபூர்வமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. Fifty to seventy five up ஏஜில் உள்ளவங்களுக்கு பார்த்தோம்னா அவங்களுக்கு கூட டூ த்ரீ ஃபைவ் சிக்ஸ் இந்த ஃபோர் டேட்டில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் இன்றைக்கி வந்து நாள் அருமையாக அமைஞ்சிருக்கு. இந்த இந்த நாலு நம்பரில் பிறந்தவங்க நீங்கள் வந்துட்டு எந்த ஒரு காரியமும் செய்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். அந்த சிவபெருமானுடைய அனுகிரகங்கள் கிடைச்சிருக்கிறதே one to seventy five age உள்ளவங்க எல்லாருக்கும் பார்த்தோம்னா டூ த்ரீ ஃபைவ் சிக்ஸ் தான். இந்த நாலு நாளில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி அற்புதமான நாள். எங்கள் வீடியோவை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.